நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நிப்டி ஒரு புதிய உச்சத்தை நோக்கி நகர்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சின்ன சின்ன சரிவுகளுக்கு அப்புறம் தான் புதிய உச்சத்தை நோக்கி நகர்ந்திருக்கு நிப்டி. நீங்க கடந்த காலங்களில் அதோட போக்கை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணட்டும், நம்ம அதை ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு வந்துடலாம். ஓ, இப்போதான் ஜாயின்டே ஆகுது. ஓகே, இன்னைக்கு சண்டே வேற, யாரெல்லாம் பிஸியாக இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ மார்க்கெட்டில் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நாளைக்குன்னா மண்டே, நாளைக்குன்னு சண்டே தான். ஜாயின் லைவ் போட்டிருக்கிறேன். சதாண்டி வணக்கம், வணக்கம் சார். சதா என்டி வணக்கம் சார், வணக்கம். எல்லாரும் அப்படியே ஜாயின் பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். Murali Rao good evening sir, happy weekend. Happy weekend தான். Thank you, thank you. எல்லாரும் ஜாலி தான் இன்னைக்கு. சரி, வீக்கெண்டில் இருக்கீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமோன்னு கூட நினச்சேன் நான். சும்மா ஸ்மால் லைவ் போகலாம், ரொம்ப பெரிய லைவ் வேண்டாம், ஒரு 8 o'clock வரைக்கும் பண்ணலாம். Murali Rao ease of small finance பற்றி சொல்லிடலாம். பிருந்தா வணக்கம், வணக்கம். Good evening madam. Good evening madam. Oh, join பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் நிறைய மாற்றங்கள் இந்த இறக்கத்துக்கு அப்புறம் நிப்டி ஒரு புதிய உச்சத்தை நோக்கி நகர்ந்துட்டு தான் இருக்கு. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நிப்டிக்கு எகைன்ஸ்டா ஆப்போசிட் சைடே வந்து இல்லை போகாது அப்படின்னு தடுத்து நிறுத்துகிற அளவில் இப்போதைக்கு எந்த நியூஸும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா? ஏன்னா இந்த 854க்கு அப்புறம் கீழே வந்தது. I will expect இந்த 25,000 புள்ளிகளை சீக்கிரமே தொடும். பிருத்திவி தேவேந்திரன் சார் வணக்கம் சார். இந்த உங்கள் பிருத்திவி தேவேந்திரன் சார் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நம்ம மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஒரு டிஸ்கஷன் தனியாக ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் நம்பரை மட்டும் கொஞ்சம் எனக்கு மெயில் பண்ணுங்கள். என் மெயிலில் மெயில் பண்ணி விட்ருங்க. நம்ம மெம்பர்ஸ் எல்லாருக்கும் சொல்கிறது தான். savingsintamil@gmail.com. Ujjivan இப்போதைக்கு உஜ்ஜீவன் வந்து கொஞ்சம் உச்சத்தில் இல்லை அப்படின்றத என்னோட கருத்து. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 40 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கீழேலாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருந்தோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உஜ்ஜீவனோட நிலைமை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இன்னும் இதுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்படியே இருந்தாலும் இந்த லோ ப்ரைஸ் 40 அந்த ரேஞ்சில் கிடச்சிதுன்னா பை பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் என்ன சொல்லுது, எவ்ரி இந்த டெய்லியுமே நீங்கள் டிப்பை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதான். Wait wait wait. அப்புறம் வந்து நம்ம லைக்ஸ் போடாத நபர்கள் அப்படி லைக்ஸை தட்டி விட்டு வந்துருங்க, வரிசையாக பார்த்துருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜூடியஸ் லைஃப் பற்றி சொல்லுங்க சதா என்டி அவருக்கு வந்து. ஓ இங்கே பாருங்க, ஜூடியஸை பொறுத்த வரைக்கும் சும்மா ரொம்ப ரொம்ப லோவில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தது. சடனாக இந்த ஒரு நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு 6 மந்த்ஸாக செம்ம ரேலி கண்டக்ட் பண்ணியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கண்டினியூ ஆகும். இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் ஜூடியஸ் லைஃப் ஆல்ரெடி ஹோல்டிங்கில் வச்சுருக்கவங்க தாராளமாக ஹோல்டிங்கில் வச்சுருங்க, ஒன்றும் செல் பண்ணிட வேண்டாம். ஒரு சின்ன சின்ன டிப்பு கிடச்சா ஜூடியஸ் லைஃப் உள்ளார என்ட்ரி கொடுத்துருங்க. ரொம்ப முக்கியமான பங்குங்க, அதனால் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. But you will definitely will hold. ஒரு நீங்கள் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இதை ஹோல்ட் பண்ணுங்க, டெஃபினட்டாக இவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Lakshmanan good evening sir. Ravichandran Kumarasamy sir, Rajesh exports என்ன பண்ணலாம்? ப்ரைஸ் 395. இப்போ எதுக்கு அதை வாங்கினீங்கன்னு எனக்கு தெரியலையே. ஆல்ரெடி அவங்க கொஞ்சம் ப்ரொமோட்டருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அவங்க மேலே நிறைய கேசஸ்லாம் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டில் செல் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக ரெக்கவர் ஆயிரும். ஒரு எவ்வளோ பெரிய கேபிட்டலில் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 9000 ஸ்மால் கேப்புக்கே வந்துருச்சுங்க அந்த ஸ்டாக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் இது ரிவர்ஸ் பேட்டர்ன் போட்டு மேலே ஏறும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டரும் இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரிஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற பங்காக தான் இப்போதைக்கு அது இருக்குது. ஏன்னா எஃப்ஐஸ் மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே நிறைய வந்து குறைச்சிட்டே வராங்க. அதான் முக்கியமான விஷயம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த ஸ்டாக்கை வச்சிருக்கவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை கொஞ்சம் ப்ராஃபிட் கிடச்சதுக்கப்புறம் விற்றுருங்க. நியூ என்ட்ரி வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும், அதான் சொல்கிறேன். மகேந்திர பூபதி வணக்கம். ஓகே ஓகே ஓகே, நன்றி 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 மகேந்திர பூபதி. டாடா டெக்னாலஜிஸ் வரிசையாக பார்த்துருவோம், ஒரே நிமிஷம் வரிசையாக பார்த்துருவோம். இப்போ India IDFC First Bank result good or bad sir? ஐயோ நான் ரிசல்ட் செக் பண்ண விட்டுட்டேன். வேணா உங்களுக்கு செக் பண்ணிட்டு குரூப்பில் சொல்லட்டுமா? இப்போ ஸ்டாக்கோட ப்ரைஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்களா, 74 ரூபாவில் இருக்குங்க. ஒரு நல்ல அடிமட்டத்தில் இருக்குது. சரி ஓகே, நான் அதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். லைக்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி வணக்கம் அருண் ராம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. Good evening sir, we can consider RVNL IRED. IREDA you definitely you will consider madam. உங்கள் சுகந்தி மேடம், IREDA நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் IREDA இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய அளவில் ரேலி கண்டக்ட் பண்ணியிருக்கணும். பட் இன்னும் வந்து அது பெரிய அளவில் அதை எடுக்கலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி ஒரு டிப்பில் 50 ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். So definitely will consider IREDA. யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணி வச்சுக்கோங்க. 552 ரூபா இருக்குது இந்த RVNL. RVNL இன்னும் இறங்கட்டும், விடுங்க, விட்டு பிடிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் இது போல நியூஸ் நிறைய இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தது. ஆனால் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா, ராமேஸ்வரமோட பாம்பன் ரயில்வே ப்ராஜெக்டே RVNL தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் next month or next week இன்னொரு 10 or to 15 days நல்ல நியூஸ், அது வந்து ட்ரெயின் சர்வீஸ் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இறங்க இறங்க பை பண்ணலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி ஹோல்டில் வச்சிருந்தாலும் வச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பெரிய அளவில் வாங்காதீங்க. ராஜசேகர் வணக்கம் சார். வணக்கம், welcome to silver. வணக்கம் சார். நம்ம நீங்கள் உங்க நம்ம என்னோட மெயில் ஐடிக்கு வந்து கொஞ்சம் உங்களோட மொபைல் நம்பரை சென்ட் பண்ணிடுங்க. டாடா டெக்னாலஜிஸை பற்றி சொல்லிடுவோம். RVNL பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன், நான் வந்து பயப்படுற அளவுக்குலாம் அதில் ஒன்றும் இல்லை. ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் கையில் வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அது நான் எதிர்பார்க்குற அளவுக்கு போகும். இன்னொரு நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அந்த JWL பற்றி ஒரு மேட்ரு கேட்டிருந்தார். அந்த JWL வந்து இப்போ இது ரயில்வே துறை சார்ந்த பங்கு இல்லை, ரயில்வேக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பங்கு தான் அந்த JWL, Titagarh வேகன், இது எல்லாமே. நீங்கள் வந்து ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆர்டர்ஸையே அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருக்காங்க JWL. So அதனால இந்த மாதிரியான JWL மாதிரியான பங்குகள் வந்து அவங்க இன்னும் நிறைய ரயில்வே கோச்சஸ் அண்ட் வேகன்ஸ் வந்து இன்னும் டெவலப்மெண்ட்டுக்கு அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டிப்பு, நல்ல ஒரு சான்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஒரு லாங் டேர்ம்ல நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம் இந்த பங்குல. பெரிய அளவு ஒன்றும் சரிவு இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாக்ல ஒரு பெரிய அளவு வரவேற்பு நிச்சயமா இருக்கு. இன்னும் கூட கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் உண்டு. FIIs மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டேக்கை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டவுன் சைடில் நிறைய அக்குமுலேஷன் ரெடி ஆயிக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் ஒரு நல்ல ரேஞ்சில் தான் ட்ராவல் பண்ணுது அப்படிங்கிறதா. இந்த மாதிரியான நேரத்தில் அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணி வச்சுக்கோங்க. Murali Rao sir, ESAF small finance. இப்போதைக்கு ஸ்மால் ஃபினான்ஸில் இருக்கிற எல்லா ஸ்டாக்குமே கொஞ்சம் படுத்து தான் கிடக்குது. உண்மையில வந்து அது என்ன சொல்றது, கொஞ்சம் எல்லாரையும் வந்து என்ன மரண பீதியில வச்சிருக்கு.
ஈசாப்லாம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதோட லோ ப்ரைஸு லோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த அந்த ப்ரைஸில் தான் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 45 46 அதில் வாங்கினீங்கன்னா ஒரு லாங் டேர்மில் நல்ல லாபம் கிடைக்கும். Welcome Rajasekar sir, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நன்றி. வணக்கம் சார். சங்கர விஜயன் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். சங்கர விஜயன் சார் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். கொஞ்சம் போஸ்டல் ஒர்க்கு கொஞ்சம் நிறைய கமிட்மெண்ட் ஆயிடுச்சு, அது பார்க்காம இருக்க முடியல, அதையும் அவாய்ட் பண்ணவும் முடியல. ஸோ கண்டிப்பாக அந்த ஒர்க்கையும் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் அப்படிதான். நம்ம மெயில் ஐடி நான் போட்டுட்டேனே, savingsintamil@gmail.com. நம்ம டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கேன் நமது நண்பர்கள். ஒரே வரிசையாக பார்த்துருவோம். IRCON international entry level sir, Vijayakrishna sir, long term you டெஃபினட்டாக தங்கமயில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கல்யாண் ஜுவல்லரியே நம்ம வந்து தங்கமயில் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நிறைய வீடியோஸ்ல பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கவங்களுக்கு தெரியும். டெஃபினட்டா ஒரு அந்த ஒரு 700 800 அப்படிங்கிற விலை வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும் அப்படின்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். நிச்சயமா அதையும் சக்சஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு கல்யாண் ஜுவல்லரி. கல்யாண் ஜுவல்லரியை ப்ரிஃபர் பண்றவங்க பண்ணுங்க. அதே மாதிரி தங்கமயில் இதுவே நல்ல ப்ரைஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஹோல்டிங்கில் வச்சிருக்கவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, தங்கமயில செல் பண்ணிட வேண்டாம். ஸோ இந்த டவுன் சைடு இன்னும் கூட கீழே வரட்டும் விட்டுருங்க. ஒரு 1700 ரூபாய்க்கு கீழே எல்லாம் கிடைச்சதுன்னா தாராளமாக பை பண்ண ஆரம்பிக்கலாம். என்னெல்லாம் தங்க விலை குறைஞ்சிருக்கு, அதனால இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆல்ரெடி ஹோல்டிங்ல நிறைய தங்கம் வச்சிருப்பாங்க இல்லையா, இனிமே போய் வாங்கிலாம் அவங்க ஒன்றும் பண்ண போறதில்ல. ஆல்ரெடி அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஹோல்டிங்ல வச்சிருப்பாங்க. தங்கம்லாம் நிறைய ஹோல்டிங்ல தான் இருக்கும் அவங்க கையிலலாம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரியான டவுன் சைட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிருந்தா அவங்க என்ன கேட்டிருக்காங்க, அதை ஏதோ மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். INX wind and NHPC and Para stocks please check and clarity sir. INX wind Suzlon மாதிரி வந்துருமா அப்படிங்கிறத எல்லாரோட கேள்வி. சுஸ்லானோட நல்ல லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரினியூவபிள் எனர்ஜி ஸ்டாக்ஸ் எல்லாமே பெரிய அளவில் நல்லா உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டாக்ஸை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஐநாக்ஸ் விண்டு நல்லாவே ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கண்டிப்பாக you will consider ஆன ஐநாக்ஸ் விண்டு 170 நல்ல ப்ரைஸ். ஒரு சின்ன டிப்பு கிடைச்சா கூட உள்ளே போய்க்கலாம். பாரா டிஃபென்ஸ் தானே கேட்குறீங்க நீங்கள். 1300 ரூபா இருக்குது. Para defence and space technology இப்போதைக்கு ஸ்பேஸ் துறை சார்ந்த பங்குகள் எல்லாமே உச்சத்தை நோக்கி நகர்ந்தது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டாக்ஸில் ஒரு சின்ன சரி வந்தாலும் பயப்பட வேணாம். ஆல்ரெடி ஹோல்டிங்கில் வச்சுருக்கவங்க வச்சுக்கோங்க இந்த பாரா டிஃபென்ஸு. பட் நியூவாக என்ட்ரி ஆகிறதா இருந்தால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா IRCON இன்டர்நேஷ்னலை பற்றி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறவங்க எல்லாரும் கொஞ்சம் யாரையும் ஸ்கிப் பண்ண மாட்டோம். நிச்சயமாக எல்லாரோட இதுவும் கன்சிடர் தான், எல்லாரோட கொரியும் பார்த்துருவோம். சப்போஸ் ஏதாவது ஸ்கிப் ஆயிடுச்சுன்னா திருப்பி ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. அடுத்து எம் வெங்கடேஷ் அவர் என்ன கேட்டிருக்காரு, பவர் கிரிட்டை பற்றி கேட்டிருக்காரு. பவர் கிரிட் வந்து இப்போ 52 வீக் ஹைக்கு நியரில் தான் இருக்குங்க. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் உச்சத்தை நோக்கி தான் போகும். பவர் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஹோல்டிங்கில் வச்சுருக்கவங்களும் வச்சுக்கோங்க. நியூ என்ட்ரி பண்ணுறவங்க கூட தாராளமாக ஒரு சின்ன டிப்பு கிடைச்சா கூட கன்சிடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் உண்மையான விஷயம். யாருக்காவது மிஸ் பண்ணிட்டேன்னா திருப்பி சொல்லுங்க. அடுத்து ராஜா எம் மதர்சன் அண்ட் மதர்சன் சுமி என்ன ப்ரைஸ் வரைக்கும் வாங்கலாம்? 1 by 1 வாங்குங்க. தாராளமாக ரெண்டையுமே உங்கள் போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் வச்சிருக்க வேண்டிய பங்கு தான் எம் சுமி அண்ட் மதர்சன். சமவர்தனா மதர்சன் வந்து ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய கம்பெனி. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எவ்ரி மந்த் எஸ்ஐபியில் நீங்கள் வாங்க வேண்டிய பங்குல இந்த பங்கு உண்டு. நாம் அதை பற்றி ஒரு வீடியோவை நிறைய தடவை சொல்லியிருக்கோம். டெஃபினட்டாக you will consider on Samvardhana. Samvardhana வந்து அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்டாக் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்டாக் தான். ஸோ ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் பை பண்ணுறதா இருந்தால் இப்போவே பை பண்ணிக்கங்க அப்படிங்கிறதா. ஒரு ஸ்விங் ட்ரேட் மட்டும் இல்லை, ஒரு ஷார்ட் டேர்முக்கும் உங்களுக்கு ஆப்டான ஒரு ஸ்டாக்கு. ரெண்டுமே நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம் மிஸ்டர் ராஜா. ஓகே, இந்த ஷேர் இந்தியா செக்யூரிட்டி வாங்கலாமா சார்? ஒரே நிமிஷம் வரிசையாக பார்த்துருவோம். ஈவன் சிகாச்சியை பற்றி சொல்லிடலாம்.
சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நீங்கள் ஒரு லாங் டேர்ம் ப்ரிஃபர் பண்ணக்கூடியவங்களா இருந்தால் will consider. ஆனால் மறுபடியும் அந்த பழைய ரேஞ்சுக்கு போகிறதுக்கு அது டைம் எடுத்துக்கும். இப்போ இது கண்டினியூஸாக இப்படியே க்ரீனாகவே மேலே போயிருமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு லாங் டேர்ம் ப்ரிஃபர் பண்ண போகிறோம் அப்படின்னா மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த ஸ்டாக் ஒரு ஆப்டான ஸ்டாக் இல்லை அப்படிங்கிறது தான். எஃப்ஐஎஸ்ல ஹியூஜ் லெவலில் அதில் செல்லிங் நடந்திருக்கு. ஈசாப் சார் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு முரளிராவ் சார் அந்த ஈசாப் மட்டும் இல்லை, எல்லா ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது இப்போதைக்கு, ஒரு டவுன் சைட்லேயே இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம். டாடா பவர் தாராளமாக நீங்கள் லாங் டேர்ம் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய பங்கு தான் டாடா பவர்லாம். நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி கொடுத்தாச்சு. ஓகே, இன்னும் யார் இருக்கா? ஜூடியஸ் ஃபார்மா. ஜூடியஸ் ஃபார்மா தாராளமாக பை பண்ணுங்க சார். எவ்ரி டிப்பு கிடைச்சாலும் பை பண்ண ஆரம்பிங்க. டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் விலை ஏறுமா? டெஃபினட்டாக ஏறும் சார். நீங்கள் எந்த ஸ்டாக்கையும் செல் பண்ணிடாதீங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், எந்த ஸ்டாக்கையும் செல் பண்ணிடாதீங்க. ஹெச்ஏஎல்லாம் ஹாய் சார், ஹெச்ஏஎல் ஸ்டாக்கையும் தான் சொல்கிறேன். இறங்கினாலும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுங்க. அந்த மாதிரியான பங்கு தான் ஹெச்ஏஎல். இந்த பட்ஜெட்டுக்காக அதெல்லாம் வந்து வரதான் செய்யும். ஏன்னா இந்த மாதிரியான ஃப்ளக்சுவேஷன், அவங்க எதிர்பார்த்த நியூஸ் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் we will expect தான். ஸோ மறுபடியும் ஹெச்ஏஎல்லை ஆட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த டைமில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல சப்போர்ட் லெவலில் தான் நிற்கிதுங்க ஹெச்ஏஎல், அதனால சொல்கிறேன். Murthy Palani E Motors IPO sir, இதெல்லாம் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி கேட்கணும் சார். நம்ம ஐபிஓ ஸ்டாக்ஸே மேக்ஸிமம் வந்து ஐபிஓ அலர்ட் ஆகிடுச்சு சார், ஷேர் லோ ஆகுது, எனி ரீசன் சார்னு கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? ரீசனே கிடையாது. டானாவில் இ மோட்டார்ஸ்லாம் வந்து இப்போ ஐபிஓ பேஸ்லாம் எந்த ஸ்டாக்குமே வந்து பெரிய அளவில் லாபங்கள் கொடுக்கறது இல்லை. ஸோ ஐபிஓவில் மாட்டிக்கிட்டு தான் முழிச்சிட்டு இருக்கிறாங்க பாதி பேர். நீங்கள் ஆல்ரெடி உங்கள் இது இப்போ ப்ராஃபிட்டில் இருக்குது, சாரி, உங்கள் இது ப்ராஃபிட்டில் இருக்குது அப்படின்னா தாராளமாக ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்குற ப்ரைஸோட ப்ராஃபிட்டில் தான் இருக்குது அந்த ஸ்டாக்ஸு அப்படின்னா எல்லாம் மூளை ஒரு 1000 கோடிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் சார் நீங்கள் வாங்கியே இருக்கணும். 288 கோடியெல்லாம் அவங்க வந்து ஐபிஓவில் லிஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டு ஓடிடுவாங்க. அதெல்லாம் ஒரு அமௌண்ட்டே கிடையாது. அவங்களுக்கு லாபத்துக்கு காசு வந்துச்சுன்னா விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் இந்த மாதிரியான பங்குகள்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறது. யாருக்கு யார் ஒரு மூர்த்தி பழனி சார், உங்களுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வாங்கக்கூடாது சார். தாராளம் நீங்கள் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்லுவேன் நான்.
சரிங்களா? HAL, Tata steel ரெண்டுமே நீங்கள் every dip you can accumulate sir. RSK CGM 360, Maharashtra seamless. ஒரே நிமிஷம் நான் வரிசையாக பார்த்துருவோம். NMDC தாராளமாக கன்சிடர் பண்ணலாம் sir. Every dip you can accumulate. கோகெக்ஸ் ஸ்டாக்ஸா? நீங்கள் என்ன ஸ்டாக் கேட்குறீங்கன்னே தெரில எனக்கு. கோகெக்ஸ்னு ஒன்று போட்டிருக்கீங்க, அது என்னன்னே தெரில பிருந்தா. நீங்கள் அதை என்ன ஸ்டாக்ஸ்ன்னு சொன்னால் பரவாயில்ல. கரெக்டாக டைப் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். Okay, next.